34வது சர்க்கம். ஸ்ரீ ராம லக்ஷ்மணர்களுடைய க்ஷேம சமாச்சாரங்களை சொல்வது. துயரத்தின் மேல் துயரமாய் வருந்தித் தவிக்கின்ற சீதா பிராட்டியின் அம்மொழியைக் கேட்டு வானரோத்தமரான ஹனுமார் உத்திரத்தை மனம் குளிரப் பண்ணும்படியாய் உரைத்தார். தேவி, ஸ்ரீராமரது நியமனத்தால் இங்கு வந்து சேர்ந்த நான் உமக்கு செய்தி சொல்ல வந்த தூதன். வைதேகி, ஸ்ரீராமர் க்ஷேமமாயிருக்கிறார். உமக்கும் க்ஷேம சமாச்சாரத்தை அறிவிக்க நியமித்தனர். தேவி, எவர் வேதமறிந்தவர்களுள் சிறந்தவரென வேதங்களையும் பிரம்மாஸ்திரத்தையும் அறிவாரோ அந்த தசரத புத்திரரான ஸ்ரீராமர் உமது க்ஷேமத்தை கேட்டருளினார். உமது நாதனுக்கு இனியராய் கூடவே இருக்கிறவரும் சோகத்தால் பரிதவித்துக் கொண்டிருக்கிறவரும் மகா தேஜஸ்வியுமான லக்ஷ்மணரும் உமக்கு தலையால் தண்டம் சமர்ப்பித்தார். அந்த தேவி புருஷ சிங்கங்களான அவ்விருவர்களின் நற்செய்தியை கேட்டு பிரீத்தியால் அங்கமெங்கும் பூரித்தவளாய் ஹனுமாரை பார்த்து மற்றபடி பேசினாள். உயிரை வைத்திருக்கின்ற மனிதனுக்கு ஆனந்தம் நெடுநாளைக்கு பிறகாகிலும் உண்டாகிறது என்ற இந்த சாதாரணமாய் வழங்கும் லோகச் சொல் என் விஷயத்தில் உண்மையாக தோற்றுகின்றது. சந்தோஷம். நேரில் கண்ட அவரிடத்தில் அவளால் அற்புதமான கருணையும் பிரீத்தியும் வைக்கப்பட்டது. அவ்விருவர்களும் நம்பிக்கை பிறந்தவர்களாகி ஒருவருக்கொருவர் சம்பாஷணையையும் செய்து கொண்டார்கள். வானரோத்தமரான ஹனுமார் அவளுடைய அம்மொழியை கேட்டு சோகத்தால் வருந்துகின்ற சீதா பிராட்டியின் சமீபமாய் செல்லலுற்றார். அந்த ஹனுமார் எவ்வளவுக்கெவ்வளவு சமீபத்தில் சென்றனரோ அவ்வளவுக்கவ்வளவு அவரை அந்த சீதா பிராட்டி ராவணன் என்று சங்கை கொள்ளுகிறாள். மாறு வேஷத்தை அடைந்த இவன் அந்த ராவணனே. அப்படியிருக்க இவனுக்கும் எனக்குமா இந்த சம்பாஷணை நேர்ந்து விட்டது? ஐயோ, என்ன அசட்டுத்தனம்! திவ்ய லட்சணமுள்ளவளும் சோகத்தால் வருந்துகின்றவளுமான அவள் அசோக மரத்தின் அந்த கிளையை விட்டுவிட்டு அந்த இடத்திலேயே உட்கார்ந்து விட்டாள். மகாபாகுவான ஹனுமார் அவளை பயத்தால் தப்பெண்ணத்தில் இருப்பவளாய் தெரிந்து கொண்டு, ஆனாலும் துக்கப்பட்டு கொண்டிருக்கும் ஜனகர் திருமகளான அவளுக்கு அப்பொழுது தண்டனிட்டார். திகிலடைந்திருக்கிற அவளோ இவரை மறுபடி கண்ணெடுத்தும் பார்த்தாலில்லை.
முழுமதி போன்ற முகத்தினளும் இனிய குரலுடையவளுமான சீதா பிராட்டியார் வானரரை நெடுநேரம் கும்பிட்ட வண்ணமாயிருக்கிறவராய் கவனித்து இப்பொழுது ஸ்வல்ப மனோதைரியம் பற்றி அவரை பார்த்து பேசினாள். நீ அக்கிரமத்தில் ஆசக்தியுள்ள சூது தந்திரங்களை பிரயோகிக்கும் ராவணனாகவே இருக்கும் பட்சத்தில் எனக்கு அதிகமாய் மன துயரத்தை கொண்டு வருகிறாய். அது நன்மையாகாது. இயல்பான உருவத்தை ஒழித்து எவன் என்னால் ஜனஸ்தானத்தில் துறவி மூர்த்தியாய் எண்ணப்பட்டானோ அந்த ராவணன்தானே நீ? இஷ்டமான உருவமெடுக்க வல்ல ராட்சசனே, ஊனுறக்கமின்றி மெலிந்து வருந்தி திகிலடைந்தவளாய் தவிக்கின்ற என்னை மீளவும் வாட்டுகின்றாய். அது நன்மையாகாது. என்னால் சந்தேகிக்கப்பட்டது எதுவோ இது இப்படி ஒரு கால் இல்லையோ என்னமோ? ஏனெனில் உம்முடைய பார்வையிலிருந்து என் மனத்திற்கு சமாதானம் ஏற்பட்டிருக்கிறது. நீர் ஸ்ரீராமனுடைய தூதனாய் வந்தவராகில் உமக்கு க்ஷேமமுண்டாகுக. வானரோத்தமா, உம்மை ஸ்ரீராமருடைய விருத்தாந்தத்தையே எனக்கு சொல்ல கேட்கிறேன். சொல்லும் ஐயரே, வானரரே, ஆற்று வெள்ளம் ஆற்றின் கரையைப் போல் எனது சித்தத்தை தன் பட்சம் ஆக்கிக் கொண்டிருக்கிறீர். எனது காதலனான ஸ்ரீராமருடைய குணங்களை விளங்கச் சொல்லும். ஓஹோ, இதென்ன ஸ்வப்னத்தின் இனிமை! எந்த நான் இப்படி வெகு தூரம் காலம் இழுத்து விடப்பட்டேனோ அந்த நான் ஒரு குரங்கை ஸ்ரீ ராகவரால் அனுப்பப்பட்டதாய் எண்ணுகிறேனே, இதென்ன? கனவிலாகிலும் நான் லக்ஷ்மணனோடு கூடியிருக்கிற காதலனான ஸ்ரீ ராகவரை காண்பேனாயின் அதைரியமடையாமல் இருப்பேன். கனவும் எனக்கு கொடுமையா? நான் இதை கனவாக எண்ணவில்லை. ஏனெனில் கனவில் குரங்கை கண்டு நல்ல செய்தி வர முடியாது. எனக்கோ க்ஷேம சமாச்சாரம் கிடைத்திருக்கிறது. இது மதிமயக்கமாயிருக்கலாம். இது பிசாசு கோளாறால் ஏற்பட்ட வாத நாடியின் தோஷமாயிருக்கலாம். அதிக பற்றால் விளைந்த மனோ விகாரமாய் இருந்தாலும் இருக்கலாம். இது கானல் நீரென இருக்குமோ என்னமோ? இது அன்பின் விபரீதமும் அல்லது விபரீத அன்பின் லட்சணமான தப்பு எண்ணமும் இல்லை. நான் இன்னாளென்பதையும் இதையும் குரங்கென்றும் ஸ்பஷ்டமாய் அறிகிறேன். சீதா பிராட்டியார் மேற்கண்ட விதமாய் பலவாறாய் விஷயத்தை அப்படியும் இப்படியுமாய் ஆலோசித்து அரக்கர்களுக்கு நினைத்த உருவம் கொள்ள முடியுமாகையில் அவரை ராட்சசாதிபனாக எண்ணிக்கொண்டு விட்டாள். அப்பொழுது நுண்ணிடையாளான ஜனகர் திருமகளான அந்த சீதாதேவி இப்படி எண்ணத்தை மனதிற்கொண்டு அதனால் வானரரை பார்த்து வாய் திறவாமல் இருந்தாள்.
வாயு குமாரரான ஹனுமார் சீதாதேவியின் கவலையை தெரிந்து கொண்டு அப்பொழுது செவிக்கினிய வச்சனங்களால் அவளை ஆனந்திக்கச் செய்தார். சூரியன் போன்ற ஜோதியுடையவர், சந்திரன் போல் உலகிற்கினியர், குபேர தேவர் போல் எல்லா உலகிற்கும் அரசர், பெரும் புகழ் படைத்த விஷ்ணு எப்படியோ அப்படியே விக்கிரமத்தோடு கூடியவர், பிரகஸ்பதி தேவர் போல் சத்தியவாதியாய் மதுர பாஷணம் செய்கின்றவர், உருவெடுத்த மன்மதன் போல் கண்ணை பறிக்கும் அழகுடையவர், ஸ்ரீமான், இடமறிந்து சினம் கொள்பவர், பகைவரை புடைப்பவர், மகாரதர், உலகில் உத்தமர். எந்த மகாத்மாவின் தோளின் நிழலைப் பற்றி உலகம் இருக்கின்றதோ அந்த ஸ்ரீ ராகவரை ஆசிரமத்தினின்று எவனால் மானுருவம் கொண்டு அப்புறப்படுத்தி ஒருவரும் இல்லாத சமயத்தில் நீர் கொண்டு வரப்பட்டீரோ அவனுக்கு சிக்ஷை எதுவோ அதை உடனே விளையக் காண்பீர். யுத்தத்தில் வெகு சீக்கிரத்தில் எரியும் தீ போன்றதாய் கோபத்தால் விடுத்த பாணங்களால் எந்த வீரியவான் இராவணனை சிதைக்கப் போகின்றாரோ அவரால் உமது சந்நிதானத்திற்கு அனுப்பப்பட்டு இப்பொழுது இங்கு வந்து சேர்ந்த தூதன் யான். அவர் உமது பிரிவால் துக்கத்தில் மூழ்கியவராய் உமக்கு க்ஷேம செய்தியை அறிவிக்க நியமித்தனர். சுமித்ரையின் ஆனந்த வர்த்தகரும் மகாபாகுவும் மகா தேஜஸ்வியான அந்த லக்ஷ்மணர் உமக்கு தண்டனிட்டு க்ஷேம சமாச்சாரத்தை சொல்லி விடுத்தார். தேவி, ஸ்ரீராமருக்குத் தோழரும் வானரோத்தமர்களுக்கு அரசுமான அந்த சுக்ரீவர் என்ற வானரரும் உமக்கு நல்ல செய்தியை அறிவிக்கச் சொன்னார். சுக்ரீவர் சகிதரும் லக்ஷ்மண சகிதருமான ஸ்ரீராமர் எந்த வேளையும் உம்மை நினைத்த வண்ணமாயிருக்கிறார். வைதேகி, அரக்கர்களின் வசத்தில் சிக்கிக்கொண்டு தெய்வாதீனமாய் உயிர் பிழைத்து இருக்கின்றீர். ஸ்ரீராமரையும் மகா பலவானான ஸ்ரீ லக்ஷ்மணரையும் அளவிலாவாற்றலுடைய சுக்ரீவரையும் கோடி கோட்டியான வானரர்களின் நடுவில் இதோ காணப்போகிறீர். மகோததியை கடந்து லங்கை நகரினுள் வந்து சேர்ந்த ஹனுமான் என்ற வானரரான நான் சுக்ரீவனது அமைச்சன். துஷ்ட ஸ்வபாவமுள்ள ராவணனுக்கு தலையில் அடிச்சுவடை வைத்து பராக்கிரமத்தை அடைந்து உம்மை தரிசிக்க வந்தவன் நான். தேவி, என்னை எப்படி நினைத்து கொண்டிருக்கிறீரோ அப்படி நான் இருக்கவில்லை. இந்த சங்கை விட்டுவிடப்படட்டும். முன் விண்ணப்பம் செய்யும் என்னிடத்தில் நம்பிக்கை கொள்ளும். 34வது சர்க்கம் முற்றிற்று.